நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாளில் சூரியன் மனிதர்களுக்கு மிகவும் அருகில் கொண்டு வரப்படும். அது கையை நீட்டினால் தொட்டுவிடும் அளவுக்கு இருக்கும். அப்போது மனிதர்கள் தங்கள் செயல்களின் அளவுக்கு வியர்வையில் மூழ்குவார்கள். அவர்களில் சிலர் வியர்வை கால் குதிக்கால் வரை மூழ்குவார்கள், சிலர் முழங்கால் வரை மூழ்குவார்கள், சிலர் இடுப்பு வரை மூழ்குவார்கள், சிலர் முழுவதுமாக தங்கள் வியர்வையில் மூழ்கிப் போய்விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது மற்றொரு தண்டனை உள்ளது. உலகில் பிறரின் நிலத்தை அநியாயமாக பிடித்தவர்கள் கியாமத் நாளில் அந்த நிலத்தினால் 7 அடுக்கு பூமிக்குள் இழுக்கப்பட்டு மூழ்க வைக்கப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அதேபோல் ஜகாத் கொடுக்கப்படாமல் வைத்து சுமையாக்கப்பட்ட செல்வம் கியாமத் நாளில் நரகத்தீயில் சூடாக்கப்பட்டு அந்த மனிதரின் உடலில் வைக்கப்படும். அநியாயமாக குவிக்கப்பட்ட செல்வமும் அதேபோல் கியாமத் நாளில் சுமையாக மாறும். அதாவது அநியாய செல்வம், ஜகாத் கொடுக்காத செல்வம், பிறர் நிலத்தை அபகரித்தல் போன்றவை அனைத்தும் மனிதனை கியாமத் நாளில் கீழே இழுத்து வைப்பவை. ஆனால் அதற்கு மாறாக அல்லாஹ்வுக்காக தன் ஆர்வத்துடன் செலவழித்தவர்கள் அவர்கள் சூரிய வெப்பத்தில் வாடமாட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அருளும் நிழல் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யகூனு குல்லு இம்ரியின் ஃபீ தில்லி சதகதீஹி ஹத்தா யுஃபஸல பைன அன்னாசி. மனிதன் தன் சதகாவின் நிழலில் இருப்பான். மக்கள் அனைவரிடமும் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கும் வரை அந்த நிழலில்
பாதுகாப்புடன் இருப்பான்.